கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பகைவரிடம் அன்பு காட்டுதல். லூக்கா 6ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். உங்கள் பகைவரிடம் அன்பு கூறுங்கள், உங்களை வெறுப்போருக்கு நன்மை செய்யுங்கள். பிரியமானவர்களே, நாம் அனைவரிடமும் அன்பு காட்ட வேண்டும் என்பதே இறைவனின் முதன்மையான கட்டளை. பகைவரிடமும் அன்பு கூற வேண்டும், நம்மை வெறுப்போருக்கும் நன்மை செய்ய வேண்டும். ஆனால் நாமோ நம் பகைவர்களை எப்படியாவது பழிவாங்க வேண்டும் என்று நினைக்கிறோம். அவர்களுக்கு நன்மை செய்வதற்கு பதிலாக தீமையே செய்கிறோம். ஆனால் இயேசுவோ தம்மை சிலுவையில் அறைந்தவர்களை கூட மன்னித்தார். நாமும் அவரை போன்று ஒரு முன்மாதிரியான வாழ்வு வாழ வேண்டும். மற்றவர்கள் நமக்கு தீமையை செய்தாலும் நாம் அவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். பிறர் நமக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறோமோ அவற்றையெல்லாம் நாம் பிறருக்கு செய்ய வேண்டும். கேட்கும் எவருக்கும் நம்மிடம் இருந்தால் கொடுக்க வேண்டும். எல்லோரையும் நம்மை போன்று சமமாக நேசிக்க வேண்டும். திரும்ப கிடைக்கும் என எதிர்பார்க்காமல் உதவ வேண்டும். அப்பொழுது நாமும் இறைவனுக்கு உகந்த வாழ்வு வாழ முடியும். அன்பு இறைவா, நாங்களும் உம்மை போன்று பகைவரையும் நேசிக்கவும் எங்களை வெறுப்போருக்கும் நன்மை செய்யும் நல் மனதை தாரும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம்.
ஆமென்.